அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல தமிழில் இருந்த ஊர் பெயர்களும் கடவுள் பெயர்களும் காலப்போக்கில் வடமொழிக்கு மாற்றப்பட்டுச்சு. அந்த மாதிரி பெயர்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது எப்படி ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோங்க பாருங்க. அதான் வடமொழி பெயர்களாக மாற்றப்பட்ட பெயர்கள் பாருங்க. அங்கையர்கண்ணி. அப்போ அங்கையர்கண்ணிங்கிறது மீனாட்சின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது எப்படி ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கலாம்? அப்போ அங்கையர் கன்னி, கன்னின்னு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஒரு பெண்ணை தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த பெண் யாருன்னு கேட்டா மீனாட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அறம் வளர்த்தால் அப்படிங்கிற ஒரு இது. அறம் வளர்த்தால் அப்படிங்கிறது வந்து அறம் என்ன சொல்லுவாங்க? தர்மம்னு சொல்லுவாங்க. அறப்படி செயல்படுறா, தர்மப்படி செயல்படுறாங்க, அவ்வளவுதான் தர்மம், அவ்வளவுதான் சொல்லுங்க. அறம் வளர்த்தால்னா தர்மம். அறம்னா என்ன சொல்லுவாங்க? தர்மத்தைப்படி நடைபெற. அப்ப தர்ம ஸ்வர்த்தினி, தர்மம் ஸ்வர்த்தினி. ஓகேங்களா? அறம் வளர்த்தால் என்பது தர்ம ஸ்வர்த்தினி. அடுத்து ஐராப்பர். ஐராப்பர் இப்ப என்னவா மாறிக்குதுன்னா பஞ்ச நதீஸ்வரர் அப்படின்னு மாறி இருக்குது. இது எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஐ ஐ ஐராப்பர் அப்படின்னா இது வந்து எத்தனை? 5 குறிக்குதா? அப்ப ஐராப்பர் அப்படின்னா 5 பேர். அப்ப பஞ்சங்கிறதுக்கும் பஞ்ச கவ்வியம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுவும் 5 குறிக்குதா? பாருங்க ஷார்ட்கட். ஐராப்பர் அப்படின்னா 5, அதுவும் பாருங்க பஞ்சனா 5 பேர் சொல்லுவாங்க. அப்ப பஞ்சநதீஸ்வரர். அவ்வளவுதான், அவ்வளவு முடிஞ்சு போச்சு ஷார்ட்கட்டு. அடுத்து வால் நெடுங்கணி. வால் நெடுங்கணி, வால் நெடுங்கணி. இது எப்படி ஷார்ட்கட் தான்? வால் எடுத்து கட் பண்று, வாழை எடுத்து என்ன பண்றாங்க? கட் பண்றாங்க. அவ்வளவுதான் ஷார்ட்கட்டு. வால் நெடுங்கணினா வால் எடுத்து என்ன பண்றாங்க? கட் பண்ண சொல்றாங்க. அவ்வளவுதாங்க. இது ரொம்ப ஈஸி. அதான் கற்கை நெத்திரி, அவ்வளவுதான். அடுத்து நீர் நெடுங்கணி. நீர்னா நீளமா இருக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க ஷார்ட்கட்டு. நீளமா இருக்குது, நீளமா இருக்குதுன்னா விசாலமா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நீர் நெடுங்கணி அப்படின்னு சொல்லிட்டா விசாலமா இருக்குது, விசாலாட்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து திருவரங்கம். திருவரங்கத்தை அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரங்கம், திருவரங்கம் அப்படின்னா ஸ்ரீரங்கம். இந்த ரங்கங்கிறத அப்படியே வச்சுட்டு இந்த திருக்கு பதில் என்னவா மாத்திக்கிறாங்க அப்படின்னா இப்ப ஸ்ரீயா மாத்திட்டாங்க, மரியாதைக்குரியா. ஓகேங்களா? அவ்வளவுதாங்க. இதுக்கான ஷார்ட்கட் பாருங்க. அங்கயற்கண்ணி, கன்னினா யாரு? மீனாட்சி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அறம்னா அறம்படி செயல்படா தர்மத்துப்படி செயல்படுங்க ஷார்ட்கட்டு. ஐராப்பர்னா 5 பேர். அப்ப பஞ்சனாலும் 5 தான் சொல்லுவாங்க. அப்ப ஐராப்பர் பஞ்சநதீஸ்வரர் ஷார்ட்கட் தூக்கி போட்டு போவாங்க. அடுத்து வால் நெடுங்கணி. வால்னா வால் எடுத்து கட் பண்டு, கற்கை நெத்திரி. அடுத்து நீர் நெடுங்கணி. நீர்னா நீளமா இருக்குது, விசாலமா இருக்குது, விசாலாட்சி. அடுத்து திருவரங்கம். திருவரங்கம் இப்ப என்ன மாறி இருக்குது? ஸ்ரீரங்கம். அவ்வளவுதான். அந்த ஸ்ரீ, அந்த திருக்கு பதிலாக மரியாதை ஸ்ரீயா மாறி இருக்குது. அவ்வளவுதாங்க. இதுக்கான ஷார்ட்கட் இதுதாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றி.